கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். எழுதியிருக்கிறபடி தேவன் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற, அதாவது அன்பு கூறுகிற, நம்மீது அன்பு கூர்ந்திருக்கிற தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை பார்க்கறதுக்கு நம்முடைய கண்கள் ஏதுவல்ல, நம்முடைய காதுகளும் அது கேட்கவில்லை, நம்முடைய இருதயமும் அதில் அந்த நம்முடைய இருதயத்திலும் அது தோன்றவில்லை. ஆனால் அவைகளை தமது ஆவியினாலே நமக்கு தேவன் வெளிப்படுத்துகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, தேவன் நமக்கு உண்டாக்கி வைத்திருக்கிறவர்களை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டுமே ஆனால் நாம் ஆவியானவரை சார்ந்து கொள்ள வேண்டும். ஆவியானுடைய பிரசன்னம் இல்லாமல், ஆவியானுடைய வழிநடத்துதல் இல்லாமல், ஆவியானவரோடு சரியான தொடர்பு இல்லாமல் தேவன் நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறவர்களை குறித்து நாம் அறிந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ முடியாது. அதனால்தான் நிறைய பேர் ஆவியானவரோடு தன்னுடைய தொடர்பு சரியில்லாத பட்சத்தில் அவர்களால் தேவன் தனக்கு உண்டாக்கி வைத்திருக்கிறவைகளை குறித்த உணர்வு இல்லாமல் எப்பொழுது பார்த்தாலும் தேவனை குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். நீங்கள் ஆவியானவரோடு நெருங்கி உறவாடும் பொழுது ஆவியானவர் தேவனுடைய ரகசியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். உங்களுடைய எதிர்காலங்களை குறித்து வெளிப்படுத்துவார், உங்களுடைய வாழ்க்கை குறித்து வெளிப்படுத்துவார், நீங்கள் நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டுவார். அவர் உங்களுக்கு போதிப்பார், கற்றுத்தருவார், ஆலோசனை கொடுப்பார். இதில் நட, இதில் நடக்காதே என்று சொல்லி உங்கள் பின்னாக இருந்து அவர் உங்களை உற்சாகப்படுத்தி கொண்டே இருப்பார். ஆகவே நீங்கள் ஆண்டுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க இன்றைக்கு தீர்மானியுங்கள். கர்த்தரோடு உங்களுடைய உறவை வலுப்படுத்தி கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறவைகளை குறித்த ஒரு வெளிப்பாட்டை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. Praise Lord.